வணக்கம். ருசியாக சமைக்க வேண்டுமா? இதையெல்லாம் செய்யவும். சமையல் செய்யும் போது கவனிக்க வேண்டியவை. சமையலில் செய்யக்கூடாதவை. குழம்பு பொரியல் அடுப்பில் இருக்கும்போது கொத்தமல்லி இலையை சேர்க்கக்கூடாது. குலோப் ஜாமுன் பொரித்து எடுக்க நெய் மற்றும் எண்ணெயை நன்றாக காயவிடக்கூடாது. தக்காளியையும் வெங்காயத்தையும் ஒன்றாக வதக்கக்கூடாது. ரசம் அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. பாலை காப்பிக்கு நன்றாக காயவிடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் உருளைக்கிழங்கும் வாழைப்பழமும் வைக்கக்கூடாது. காய்கறிகளை ரொம்பவும் பொடியாக நறுக்கக்கூடாது. மோர்க்குழம்பு ஆறும் வரை மூடக்கூடாது. கீரைகளை மூடி போட்டு சமைக்கக்கூடாது. தேங்காய்பால் சேர்த்தவுடன் குழம்பை அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. பெருங்காயத்தை தாளிக்கும் போது எண்ணெயை நன்றாக காயவிடக்கூடாது. சமையலில் செய்ய வேண்டியவை. வற்றல் குழம்பு தாளித்த எண்ணெய் மேலே வரும் வரை கொதிக்க விட வேண்டும். வாழைப்பூவை முதல் நாள் இரவே நறுக்கி தண்ணீரில் போட வேண்டும். கடலை உருண்டைக்கு வெல்லப்பாகு கெட்டியாக பாகாக இருக்க வேண்டும். குறைந்தது 2 மணி நேரமாவது சப்பாத்திக்கு மாவை ஊறவிட வேண்டும். போலிக்கு மாவு குறைந்தது 6 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். குருமாவை இறக்கும்போது கரம் மசாலாவை சேர்த்து இறக்க வேண்டும். புளிக்காய்ச்சலுக்கு புளியை கெட்டியாக கரைத்து கொள்ள வேண்டும். பூரிக்கு மாவு பிசைந்த உடனேயே பூரி போட வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.